எல்லாம் வல்ல சிவகாமி அம்மை உடனாகிய அம்பலவான பெருமான் திருவருட் பெருங்கருணையினாலும் அருவான்மும்மை நாயன்மார்களது ஒருவருடினாலும் கச்சியப்ப முனிவர் அருளி செய்த பேரூர் புராணத்தை சிந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சிவ புண்ணியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த புண்ணியத்தை கருணையோடு வழங்கியருளிய திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மனமொழிமைகளாலே வணங்கி வருகிறேன். அன்பர்களே, பேரூர் புராணத்திலே சுமதி கதிபெரு படலம் என்கிற பகுதியை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சுமதியாகியவள் சிவபுரச் சூழல்ல போய் சேர்ந்தார்கள் என்று அறுபதாவது திருப்பாடலில ஆசிரியர் சுருக்கி காட்டுகிறார். ஆதி எம் புறத்திடை யாக்கை வீழ்ந்ததும் போதியவர் காஞ்சியம் புனலில் தோய்ந்ததும் கோதினை முழுவதும் குமைத்த செம்மலை சோதிதன் சிவபுரச் சூழல் சேர்ந்ததுவே. ஆதியம் புறத்திடை யாக்கை வீழ்ந்ததும் ஆதிபுரம் என்று போற்றக்கூடிய பேரூர், அது பக்கத்துல பல பாவங்களை செய்த சுமதியினுடைய உடல் விழுந்தது. ஆக அந்த பேரூர் பக்கத்துல விழுந்ததே அதுக்கு நன்மையாக ஆயிற்று. போதிவர் காஞ்சியம் புனலில் தோய்ந்ததும், போதுன்னா மனம் மனம் பொருந்த மலர்கள் பொரு பொருந்தி வருகின்ற காஞ்சியம் புனலிலே தோய்ந்தது. அந்த உடம்பு விழுந்த காரணத்தினால கோதினை முழுவதும் குமைத்த செம்மல், குற்றங்கள் முழுவதும் அவர் நீங்க பெற்றால். அப்படி நீங்கியதால அவர் செம்பொருளை அடைவதற்கு தகுதியானார். செம்மலை சோதிதன் சிவபுரச் சூழல், நல்ல ஒளி பொருந்திய சிவபுரத்திற்கு சென்று சேர்ந்தாள்.
என்று அறுபதாவது பாடலில சுமதி சிவகதி பெற்ற வரலாற்றை ஆசிரியர் காட்டினார். இனி இந்த பேரூருக்கு இருக்கிற சிறப்பு, வேண்டிய போகங்கள் வேண்டியாங்குறி ஆண்டகை சுமதி அங்கு அமர்ந்து வாழ்ந்த. ஆண்டகை சுமதி, ஆண்களில் சிறந்தவனாகிய அந்த சுமதி சிவபுரத்திலே வேண்டியவற்றை வேண்டியாங்கு அவர் பெற்று மகிழ்ந்தார். ஈண்டிய தீவினை இடை விளங்கினும், கூடுதலான தீவினைகள் இடையே நீக்கினாலும், இடையில வந்து அந்த நன்மையை பெறுவதற்கு தடையாக இருந்தாலும் கூட, மாண்ட நல்வினையினர், நல்ல பெருமை பொருந்திய மாட்சிமைக்குட்பட்ட நல்வினையின் பயனால் வரத்தில் தாழ்வரோ, அந்த நல்வினையின் பயனால் தாழ்வடைய மாட்டார்கள் என்று அறுபத்தி ஒன்னாவது பாடல்ல நிறைவு செய்தார்கள். அது சென்ற வகுப்புல பார்த்தோம். ஐயா ஓதுவாமூர்த்தி ஐயா, வாய்ப்பு இருந்தா மியூட் போடுங்க ஐயா. ஓதுவாமூர்த்தி ஐயா மியூட் போடுங்க.
சரிங்க. சரி. சரி சரி சரி.
இப்படியாக இந்த வரலாற்றை அழகாக நமக்கு முனிவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். வசுகுந்த பஞர் பகைஞரை மறுக்கும் வாயுரி பசுகுந்தம் காத்து ஒசித்து இட்ட பண்ணவன் சிசுகுந்த விழுகினார்க்கு என்னும் தேசுர முசுகுந்தன் என்பவன் முறையில் பூஷித்தான். வசுகுந்த பகை பகைஞரை மறுக்கும் வாயுரி, வாசுதேவனுடைய மகனாக தோன்றி பகைவரை அழிப்பதற்காக பசிய குருந்த மரத்தை ஒடித்து சாய்த்தவன் கண்ணபிரான். வாசுதேவனுடைய மகன் வசுகுந்த மகன் கண்ணபெருமானை அழிப்பதற்காக கம்சன் அரக்கர்களால் ஏவிவிட்டார். கம்சன் என்பவன் அரக்கர்களை கண்ணனை அழிப்பதற்காக ஏவி விட்டான். அப்பொழுது ஒருவன் குருந்த மரமாக இருந்தான், மற்றொருவன் பசு கன்று வடிவமாக இருந்தான். கண்ணன் பசுக்கன்றை பிடித்து அந்த மரத்தில் பசுக்கன்றை மோதி இருவரையும் இறக்கச் செய்தார். இதுதான் வசு குந்த வசுதேவனுடைய மகன். பகைஞரை மறுக்கும் வாயுரி, பகைவரை அழிப்பதற்காக குருந்த மரத்தை ஒடித்து சாய்த்தவன் கண்ணபிரான். அவனுடைய மகன் மன்மதன். எனவே கண்ணபிரான் அவனுடைய மகன் மன்மதன். இறைவன் நெற்றிக்கண்ணால் அந்த மன்மதனை எரித்தார். பண்ணவன் சிசுகுந்த விழியினார்க்கு என்னும் தேசுர. அப்படி அப்படி எரிப்பதற்கு முன் அவன் இருந்த அழகு மிகச் சிறியது என்று கூறும் முறையில பேரழகு பொருந்திய முசுகுந்தன் என்பவன் முறைப்படி பேரூரில் வழிபட்டான். இப்ப மன்மதனை காட்டிலும் அழகு பொருந்திய முசுகுந்தன் என்பவன் பேரூரிலே வழிபட்டான் என்று அறுபத்தி இரண்டாவது பாடல்ல இன்னொரு வரலாற்றை காட்டுகிறார். அவையகத்து உருவழி அகற்ற வேண்டினும் நவை பயில், அடுத்த பாட்டு, தீவினை நசிக்க வேண்டினும் எவை எவை வேண்டினும் ஈய வல்லதே கவைவயில் போதி சூழ் கைலை மாநகர். அவையகத்து உருவழி அகற்ற வேண்டினும் நவை வயல் தீவினை நசிக்க வேண்டினும் எவை எவை வேண்டினும் ஈய வல்லதே கவை வயல் போதி சூழ் கையிலை மாநகர். கவை என்பது கிளை என்று பொருள். நல்ல கிளைகளை உடைய அரச மரம் சூழ்ந்த பேரூரில் வாழ்பவர்களுக்கு கவை பயில் போதி, போதின அரச மரம், நல்ல கிளைகளை, கவைன கிளை, கிளைகளை உடைய அரச மரம் சூழ்ந்த கையிலை மாநகர், கையிலை மாநகர் பேரூர். அந்த பேரூரில் வாழ்பவர்களுக்கு அவையகத்து உருவழி அகற்ற வேண்டினும், உலகிலே உண்டாகக்கூடிய பழியை நீக்க வேண்டினாலும், நவை பயில் தீவினை நசிக்க வேண்டிலும், குற்றம் பொருந்திய தீவினைகளை அழிக்க வேண்டினும், எவை எவை வேண்டினும், யார் யார் எதை எதை விரும்பி கேட்கிறார்களோ அவற்றை எல்லாம் ஈய வல்லதே கவை வயில் போதி சூழ் கையிலை மாநகர். கிளைகளையுடைய அரச மரம் சூழ்ந்த பேரூரிலே வாழ்பவர்களுக்கு இவையெல்லாம் தரவல்லதாகும்.
அங்க ரொம்ப அருமையா காட்டினார். எனவே எவற்றை விரும்பினாலும் அனைத்தையும் தருவது அரச மரம் சூழ்ந்த பேரூர் இருக்கிற பெருமான் என்று உரை கிளைத்தலும் இறைஞ்சி மாதவர் கொன்றையம் சடைமுடி குழகற்கு அன்பு செய் நன்றுயர் முசுகுந்தன் அடையலாம் விரித்து ஒன்றுற உரை என உரைக்கும் சூதனே. இப்படி அந்த சூத முனிவர் அங்கு இருப்பவர்களுக்கு சொன்னார். நைமிசாரண்ய வனத்திலே இருக்கிற முனிவர்களுக்கு சூத முனிவர் கூறினார். என்ன கூறினார்? அவையகத்து உருவழி அகற்ற வேண்டினும் நவை வயில் தீவினை நசிக்க வேண்டினும் எவை எவை வேண்டினும் ஈய வல்லதே கவை வயில் போதிசூழ் கையிலை மாநகர் என்று அந்த கையிலை மாநகரில் இருக்கிற இறைவனை வழிபட்டால் எவை எவை போகும், எவை எவை கிடைக்கும் என்றெல்லாம் நைமிசாரண்ய வனத்திலே இருக்கிற முனிவர்களுக்கு சூத முனிவர் சொன்னார். என்று உரை கிளைத்தலும் இப்படியாக சூத முனிவர் அந்த நைமிசாரண்ய முனிவர்களுக்கு சொன்னதும் அவர்கள் இறைஞ்சி யாரை எதை இறைஞ்சினார்கள்? அந்த சூத முனிவரை முனிவர்கள் எல்லாம் இறைஞ்சி மாதவர் கொன்றையம் சடை முடி குலகட்கு அன்புசை. அந்த முனிவர்கள் எல்லாம் கொன்றையை சடையில் அணிந்திருக்கிற இறைவனுக்கு அன்பு செய் நன்றுயர் முசுகுந்தன், அந்த பெருமானுக்கு அன்பு செய்து வழிபட்ட முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய நடையெல்லாம் விரித்து அவனுடைய இயல்புகளையெல்லாம் விரித்து எனக்கு கூறுங்கள், ஒன்று உற உரை என்று அவர்கள் கேட்டார்கள். உடனே சூத முனிவர் உரைக்கும் சூதனே மீண்டும் அவன் கூறத் தொடங்கினான் என்று அடுத்த படலத்துக்கு தோற்றுவாய் செய்திருக்கிறார் ஆசிரியர். அதுல கீழே ஒரு பாட்டு பாருங்க, கீழே இருக்கிற பட பாட்டு காமிங்க, நல்ல பாட்டு அது. பேரூர் பட்டி நாயகை மாலையில சுமதி கதிபெறும் படலத்தை இணைத்து ஒரு பாட்டு. நீங்கள் தவம் செய்யாவிட்டாலும் கூட பரவாயில்லை, பேரூர் பெருமானுக்கு அடித்தொண்டராகி ஆகக்கூடிய அருள்நிலை வந்து எய்துமானால் பேரூரிலே இருப்பவன் வேண்டுவார், வேண்டுவதை கொடுக்கக்கூடிய கடவுள். அது ஏமாங்கி அவ மயலாகிய கடல்ல வீழ்ந்த சுமதியாகிய பாதகனை அவனுடைய உடம்பு காஞ்சியில் ஆற்றில விழுந்ததாலும் அந்த பேரூர் பகுதியிலே உடம்பு விழுந்ததாலும் அவனுக்கு சிவ உலகை கொடுத்தார் பட்டிநாயகன். அதை அந்த பட்டிநாயக மாலையில அந்த ஆசிரியர் அருமையா காட்டியிருக்கிறார். தவமிலேன் எனினும் உன் அடித்தொண்டர் தாம் பொருந்து அருள் நிலை எய்தும் உவகை மிக்கு உடையே. பட்டிநாயகனே, தங்களுடைய திருவடியிலே அருள்நிலை பெறக்கூடிய மகிழ்ச்சியிலே இருக்கின்றேன். நீங்கள் வேண்டுவார் வேண்டல் உதவல் உன் கடமை. யார் என்ன வேண்டுகிறார்களோ அந்த விண்ணப்பத்தை ஏற்று அதற்கு அருள் செய்யக்கூடிய கடமை உன்னுடையதல்லவா? இது அப்படியே திருநாவுக்கரசு சுவாமி தேவாரத்துல வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், அது அப்படியே திருமுருகாற்றுப்படையில வேண்டுனர் வேண்டியாங்கு எய்தினர் நக்கீரர். ஆக வேண்டுனர் வேண்டியாங்கு எய்தினர், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய். அது அப்படியே இங்க வருகிற பொழுது வேண்டுவார் வேண்டல் உதவல் உன் கடமை. இறைவனுடைய ஏமாங்கி அவ மயல் கடல் பாதக சுமதி
ஐயா விட்டு விட்டு வருது ஐயா. ஐயா விட்டு விட்டு வருதுங்க.
விட்டாலும் கூட தங்களுடைய திருவடியை வழிபாடு செய்யக்கூடிய மகிழ்ச்சியை உடைய. வேண்டுவார் வேண்டல், யார் என்ன வேண்டுகிறார்களோ அதை உதவல் நின் கடன்.
அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுப்பது தங்களுடைய கடமை. இது திருநாவுக்கரசு சுவாமி தேவாரத்துல வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் அப்படி என்று அருமையா இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படையில வேண்டுனர் வேண்டியாங்கு எய்தினர் வழிபட, வேண்டுனர் வேண்டியாங்கு எய்தினர். அது அப்படியே இங்க பேரூர் பட்டிநாயக மாலையில வேண்டுவார் வேண்டல் உதவல் நின் கடமை ஏமாங்கி அவ மயல் கடல் வீழ் பாதகச் சுமதி. சுமதிக்கு ஒரு அடை போட்டார் பாருங்க, பாதகச் சுமதி. அந்த பாதகச் சுமதி யாருடைய மாயக்கடலில் வீழ்ந்தால் வீழ்ந்தான்? ஏமாங்கி அவ மாய அவ மயல் கடல் வீழ் பாதகச் சுமதி ஆக்கை காஞ்சியில் காஞ்சியில் புன்மாயிடலால் சிவ உலகு அமைய புரிந்தருள் பேரூர் சிட்டனே பட்டி நாயகனே. பேரூரிலே வாழக்கூடிய சிரேஷ்டனாகிய மேன்மையானவனே பட்டி நாயகனே என்று இந்த கதி பெரு படலத்துக்கு இருக்கிற இயல்பான ஒரு திருப்பாடலை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். இனி அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது முசுகுந்தன் முகம் பெருப்படலம். பெருப்படலத்தை ஆசிரியர் அருமையா காட்டுகிறார். அந்த வரலாற்று சுருக்கத்தை நாம் சிந்திப்போம். நல்ல பொய்கைகள் நிறைந்த கலிங்க நாடு. கலிங்க நாட்டிலே சிவனடியாராக ஓர் அந்தணர் வாழ்ந்து வந்தார். கலிங்க நாட்டில் சிவனடியாராக ஓர் அந்தணர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு சுகுமாரி என்னும் பெயருடைய பெண் குழந்தை பிறந்தது. நல்ல முறையில அந்த குழந்தை வளர்ந்து வந்தது. அவள் மற்றவர்களைப் போல உலக வாழ்க்கை உலக வாழ்க்கை போல நம் வாழ்க்கை அமையக்கூடாது என்று எண்ணினாள். தன் தந்தையாகிய அந்தணர் சிவனடியாரிடத்தில சமய தீக்கை விசேட தீக்கை பெற்றாள். நந்தவனத்திலே போய் தினந்தோறும் நூத்தி எட்டு மலர்களை பறித்து வந்து வழி
சொல்றப்ப போயிடுச்சு.
புலவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க. காமரு வெள்ளி மல்குள் கள்நுதல் நடனம் வாழ்க. கோமனு நீதி வாழ்க, குவலயம் முழுதும் வாழ்க. கோமனு நீதி வாழ்க, குவலயம் முழுதும் வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்து உரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருகானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஐயா சிவாய நமங்கய்யா.
ஐயா
சிவாய நம.
அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சிவாய நம ஐயா, சிவாய நம.
எல்லாரும் வணக்கம்.
ஐயா சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம.
Yes.